أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله العظيم. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, இந்த வாரம் தப்சீருக்காக வேண்டி எடுத்துக்கொள்ளப்பட்ட சூரா சூரத்துல் அஸ்ர். அல் குர்ஆனிலே வரக்கூடிய, அதிலும் குறிப்பாக சிறிய மிகச் சிறிய சூறாக்களில் ஒரு சூறாவாக இருக்கக்கூடிய நூற்றி மூன்றாவது வரிசையில் வரக்கூடிய இந்த சூரா இன்றைய வார தப்சீருக்காக வேண்டி எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த சூரத்துல் அஸ்ர் மக்காவில் ஆரம்ப காலகட்டங்களில் இறங்கிய ஒரு சூறாவாக இருக்கிறது. இந்த சூரா மனிதனுடைய வாழ்க்கையை, லாபகரமான வாழ்க்கையை, அழகிய வாழ்க்கையை இந்த சூரா நமக்கு கற்றுத்தருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட ஆரம்ப காலகட்டத்தில் அம்ரு இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சூரா இறங்கிய பொழுது அவர் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நுபுவத் நபித்துவ ஆரம்ப காலகட்டங்கள்ல மக்காவில் இருக்கின்ற பொழுது இந்த சூரா இறங்கிய பொழுது அம்ரு இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தழுவாமல் இருந்தார்கள்.
இவர்கள் ஒரு சமயத்தில் இந்த சூரா இறங்கிய அந்த சமயத்தில் முசைலமத்துல் கத்தாப், அதாவது முசைலமா என்பவன் தன்னை ஒரு நபியாக வாதித்துக் கொண்டிருந்தான். அந்த முசைலமத்துல் கத்தாப் என்பவன் அப்பொழுது இஸ்லாத்தை தழுவாமல் இருக்கக்கூடிய அம்ருப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து அவன் கேட்கிறான், உங்களுடைய தோழர் முஹம்மத் அவர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல ஏதேனும் வஹி இறங்கி இருக்கிறதா, ஏதேனும் சூரா இறங்கி இருக்கிறதா என்று முசைலமத்துல் கத்தாப் என்பவன் அப்பொழுது இஸ்லாத்தை தழுவாமல் இருந்த அம்ருப்னுல் ஆஸ் அவர்களிடத்தில் அவன் விசாரிக்கிறான். அப்ப அவர் சொல்லுவாரு, ஆமா, இந்த காலகட்டத்தில் வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக் வதவாஸவ் பிஸ் சப்ர் என்ற ஒரு அத்தியாயம் சமீபத்தில் முஹம்மத் அவர்களுக்கு இறக்கி அருளப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தியை அம்ருப்னுல் ஆஸ் அவர்கள் பொய்யனாக இருக்கக்கூடிய முசைலமத்துல் கத்தாப் அவனிடத்திலே அவர்கள் சொல்லுவார்கள். அப்ப அவன் என்ன சொல்றான் தெரியுமா? எனக்கு சற்று முன்பு ஒரு சூறா இறங்கி இருக்கிறது அப்படின்னு அவன் சொல்லுவான். ஏன்னா அவன் தன்னை நபியாக வாதிட்டு வருகின்ற காரணத்தினால் முஹம்மது அவர்களுக்கு மாத்திரம்தான் வஹி இறங்குமா, எனக்கு சற்று நேரத்திற்கு முன்பதாக வஹி இறங்கியிருக்கிறது, ஒரு சூறா இறங்கியிருக்கிறது என்ற ஒரு அப்பட்டமான அண்ட புழுகுவை இந்த பொய்யனாக இருக்கக்கூடிய முசைலமத்துல் கத்தாப் என்பவன் அறிவிப்பான்.
அப்ப அவன் சொல்றான், அம்ரு அவர்களே, அது என்ன சூரா எனக்கு இறங்கி இருக்குது தெரியுமா அப்படின்னு இவனாக கற்பனையாக இவனுடைய சிந்தனையிலே வந்த அந்த வார்த்தை ஜாலங்களை வைத்து இவன் சில வார்த்தைகளை அமைத்து அம்ருபுல் ஆஸ் அவர்களிடத்துல சொல்லுவான். அப்ப அவர் கேட்கிறார், உனக்கு என்ன வகி வந்திருக்குது அப்படின்னு கேட்ட பொழுது அவன் சொல்லுவான், யா வபர் யா வபர், ஒரு சூறா இறங்கிச்சான், அந்த சூறாவை வாசி காட்டுறான். இன்னமா அந்த அதுனானி வசதிர் வசாயிருக்க ஹஃபுருன் நக்கர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் என்று இறங்கிய பொழுது இவன் என்ன சொல்றான்னா, எனக்கு ஒரு சூரா வகியாக இறங்கியது, அது என்ன தெரியுமா? யா வபர் யா வபர் இன்னமா அந்த அதுனானி வசதர் வசாயிருக்க ஹஃபுருன் நக்கர். அடிச்சு விட்டான். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, வபர் அப்படின்னா அந்த மொசல் முயல் இருக்கு தெரியுமா, பூனை விட சிறியதாக இருக்கும். யா வபர் யா வபர், முயல்னா என்ன தெரியுமா? முயல்னா என்ன தெரியுமா? இன்னமா அந்த அதுனானி வசது, முயலே உனக்கு ரெண்டு காதுகள் இருக்கிறது, ஒரு நெஞ்சு இருக்கிறது. இது வகையா அடிச்சு விட்டான் பார்க்கணும். வசாயிருக்க ஹஃபுருன் நக்கரன், உன்னுடைய அந்த காதுகள் நெஞ்ச பகுதி இதை தவிர மற்ற எல்லா பகுதிகளும் தோண்டக்கூடியது. இந்த முயல் தோண்டிட்டே இருக்கும், மண்ணை தோண்டிட்டு இருக்கும், நீங்க பார்த்தா தெரியும். உன்னுடைய எல்லா பகுதிகளும் தோண்டக்கூடியது, குழி தோண்டக்கூடியது என்ற ஒரு அர்த்தத்துல உன்னை அடிச்சு விட்டுட்டு அந்த பொய்யன் கேட்பான், பரவாயில்லையா இதை நீங்க நம்புறீங்களான்னு கேட்பான் அம்ருபுல் ஆஸ் அவர்களிடத்துல. அவர் அப்போது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. சும்ம கால கைஃப தரா யா அம்ரு, அம்ரே நான் ஓதிய இந்த சூராவின் குறித்து உமது அபிப்பிராயம் என்ன அப்படின்னு கேட்ட பொழுது அவர் சொல்லுவார், அழகா சொல்லுவாரு. அப்ப இஸ்லாத்தை ஏற்கல. அவர் என்ன சொல்வாருன்னா, நீ பொய்யன் என்பது எனக்கு தெரியும், நீ பொய்யன் என்பதை நான் அறிந்து வைத்திருக்கிறேன், அது உனக்கு தெரிந்து நீ இப்படி கேட்கிறையே அப்படின்னு பதில் சொல்லுவார்.
அப்ப கண்ணியமிக்கவர்களே, அப்போ இந்த சமயத்தில் இந்த சூறாவை இறைவன் இறக்கி வைக்கிறான். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, ஒரு மனிதன் இந்த சூறாவை அவன் சிந்தித்து ஓதினால், இந்த இந்த சூறாவை அவன் சிந்தித்து வாழ்க்கையில் செயல்பட்டால் அவனுடைய வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையாக, அழகிய வாழ்க்கையாக அமையும். அவனுடைய நல்வாழ்க்கைக்கு இந்த சூறாவே போதுமானது என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தமது கருத்தை பதிவு செய்வார்கள். தபரானில ஒரு ஹதீஸ் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் இருவர் எங்காவது சந்தித்துக் கொண்டால், இந்த சூரா இறங்கிய பிறகு இரண்டு நபித்தோழர்கள் எங்கேயாவது பார்த்து கொண்டால், சந்தித்துக் கொண்டால், அவர்கள் விடை பெறுகின்ற நேரத்தில் ஒருவர் மற்றவருக்கு இந்த சூறாவை ஓதி காட்டாமல் விடை பெற மாட்டார். அப்படி என்ன இந்த சூறாவிலே இருக்கிறது? கண்ணியமிக்கவர்களே, வல் அஸ்ர் என்று அல்லாஹ் சொல்றான். அஸ்ர் அப்படின்னா என்னது? அசர் தொழுகை. அசர் தொழுகைன்னு சொல்றோமா இல்லையா? அசர்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பகலின் கடைசி நேரம். பகலினுடைய கடைசி பகுதி தான் அசர் நேரம். அப்ப பகலினுடைய கடைசி நேரத்தில் அந்த தொழுகை வருகின்ற காரணத்தினால் அதற்கு என்ன வச்சு? அசர் தொழுகை. அப்ப வல் அஸ்ர் அப்படின்னு என்ன அர்த்தம்? அசர் நேரத்தின் மீது சத்தியமாக அப்படின்னு வத்துக்கலாம். மாலை நேரம், மாலை நேரத்தின் மீது சத்தியமாக. இந்த வாவ் என்பது சத்தியத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. வல்லாஹி, அப்ப அல்லாஹின் மீது ஆணையாக. அப்ப வல் அஸ்ரி மாலை நேரத்தின் மீது சத்தியமாக அப்படின்னு வச்சுக்கலாம். இதற்கு இன்னொரு தப்சீர் என்ன அப்படின்னா, காலம் என்ற ஒரு பொருளும் இருக்கிறது. தஹிர், தஹிர்னா காலம். அப்ப வல் அஸ்ரி அப்படின்னா காலத்தின் மீது சத்தியம். காலம்னு பொதுவா சொன்னோம்னா அது காலை நேரத்தை எடுத்துக்கொள்ளும், அசர் நேரம் மாலை நேரத்தை எடுத்துக்கொள்ளும், அது இரவை எடுத்துக்கொள்ளும், பகலை எடுத்துக்கொள்ளும், வாரங்களை எடுத்துக்கொள்ளும், மாதங்களை எடுத்துக்கொள்ளும், ஆண்டுகளை எடுத்துக்கொள்ளும், எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும். அப்ப இந்த இடத்துல வல் அஸ்ரி, அப்ப காலத்தின் மீது சத்தியமாக அல்லாஹ் சத்தியம் போட்டு சொல்றான்.
அல்லாஹ் ஒரு பொருள் மீது சத்தியம் செய்கிறான்னா அந்த பொருளுக்கு அல்லாஹ்விடத்திலே ஒரு சிறந்த ஒரு இடம் இருக்கிறது என்று அர்த்தம். இப்ப நாம சத்தியம் செய்யறோம், நாம வந்து காலத்தின் மீது சத்தியம் செய்யலாமா? நாம செய்ய முடியாது. நாம குர்ஆன் மீது சத்தியம் செய்யலாமா? சில இஸ்லாமியர்கள் செஞ்சுட்டு இருக்கிறான், ஏதாவது பிரச்சனைனா குர்ஆன் மீது சத்தியமா, அம்மா மீது சத்தியமா, என் தலை மீது சத்தியமா அப்படின்னு ஒருத்தன் செஞ்சான்னா அவன் இணை வைத்து விட்டான். படைத்தவனுக்கு உரிமை இருக்கிறது, தன்னால் படைக்கப்பட்ட எந்த பொருளின் மீதும் சத்தியம் செய்வதற்கு படைத்தவனாகிய இறைவனுக்கு அந்த உரிமை இருக்கிறது. படைப்பினங்களுக்கு அந்த உரிமை கிடையாது. நாம யார் மீது சத்தியம் செய்யணும்? அல்லாஹுவின் மீது மாத்திரம்தான். காபாவின் மீது சத்தியம் செய்யக்கூடாது, குர்ஆனின் மீது சத்தியம் செய்யக்கூடாது, தாயின் மீது சத்தியம் செய்யக்கூடாது, தலையின் மீது சத்தியம் செய்யக்கூடாது, குழந்தைகள் மீது சத்தியம் செய்யக்கூடாது. நாம செய்யறது அல்லாஹ் மீது சத்தியம். அல்லாஹ்விற்கு அவன் நினைச்சா எந்த ஒரு பொருள் மீதும் சத்தியம் செய்யலாம். இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் காலத்தை தேர்வு செஞ்சிருக்கிறான். அல்லாஹ் ஒரு பொருளின் மீது சத்தியம் செஞ்சா அந்த பொருளுக்கு உயர்ந்த தன்மை இருக்கிறது என்று பொருள். காலம் என்பதை விலை கொடுத்து வாங்க முடியுமா? ஒரு நாற்பது வயசு ஆயிருச்சு, எனக்கு இருபது வயசு இளைஞனாக ஆக வேண்டுமே யாராவது ஆசைப்பட முடியுமா? காலத்தை கடையில வாங்க முடியுமா? முடியாது. அப்ப காலம் என்பது கண் போன்றது, பொன் போன்றது, விலை மதிக்க முடியாத ஒரு பொருள். எனவே தான் அந்த காலத்தின் மீது இறைவன் சத்தியம் செய்கிறான். சத்தியம் செய்கிறான். சத்தியம் செஞ்சிட்டு எதன் மீது சத்தியம் சத்தியம் செய்யறான்? அப்ப எதன் மீது சத்தியம் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னா, இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், நிச்சயமாக மனித இனம். இன்சான் அப்படின்னா ஒரு மனுஷன். அல் இன்சான், அல் இன்சான், இன்னல் இன்சான் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒட்டுமொத்த மனித இனம். ஆதம் நபியிலிருந்து கடைசியாக பிறக்கிற எல்லா குழந்தையும், அப்ப எல்லா மனித இனம் எல்லாமே லஃபீ ஹுஸ்ரின், நஷ்டத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான். சத்தியத்தை சொல்லி அந்த சத்தியத்திற்கு பதிலாக அல்லாஹ் என்ன சொல்றான், ஜவாபா என்ன சொல்றான்னா, காலத்தின் மீது சத்தியம், அதற்கு பதிலு மனிதன் இனம், எல்லா மனிதனும் நஷ்டத்திலே இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான்.
அப்ப எல்லா மனுஷனும் அவன் நஷ்டத்திலே இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு பின்னால ஒரு நாலு செயல்களை குறித்து அல்லாஹ் சொல்லிவிட்டு, இந்த நாலு தன்மைகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களை தவிர, இல்லல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை தவிர, வஅமிலு ஸாலிஹாத்தி, இரண்டாவது நற்கர்மங்கள் புரிந்தார்களே அவர்களை தவிர, மூன்றாவது வத்தவாசவ் பில் ஹக்கி, ஒருவருக்கொருவர் சத்தியத்தை வசியச் செய்கிறார்களே அவர்களை தவிர, வத்தவாசவ் பிஸ்ஸபுரி, ஒருவருக்கொருவர் பொறுமையை கடைபிடிக்கும்படி வசியச் செய்கிறாரே அவர்களை தவிர, இந்த நான்கு பேரை தவிர ஈமான் கொண்டிருக்கணும், நற்கர்மங்கள் புரிந்திருக்கணும், சத்தியத்தை போதிக்கணும், பொறுமையை கடைபிடிக்கணும். இந்த நான்கு பேரை தவிர மீதி எல்லாரும் எதுல இருக்கிறாங்க? நஷ்டத்துல தான் இருக்கிறாங்க. கண்ணியமிக்கவர்களே, இந்த காலம் படைக்கப்பட்டிருக்குது, அந்த காலத்துல வாழ்றோம். இப்போ ஒரு கடையை திறந்திருக்கிறோம். கடை எதுக்கு திறக்கிறோம்? வியாபாரம் செய்யறதுக்கு தானே. கடையை திறந்து தூங்கினா, போரில் தூங்கினா வெற்றி பெற முடியாது. கடையில தூங்கினா சரக்கு அழிக்க முடியாது, எவனாவது கொண்டுட்டு போயிடுவான். அப்ப கடன் நஷ்டமாயிரும். ஒரு கடன் திறந்தோம்னா, ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சோம்னா, எந்த நோக்கத்திற்காக கடையை திறந்திருக்கிறோமோ அந்த நோக்கத்தில் ஈடுபட வேண்டும். அப்போ அல்லாஹ் நமக்கு காலத்தை கொடுத்திருக்கிறான், ஆயில கொடுத்திருக்கிறான். எதுக்கு? பிரியாணி சாப்பிட்டு தூங்குறதுக்கு. ஞாயிற்றுக்கிழமை நல்ல பிரியாணி சாப்பிட்டு மகரிப் கூட அசர் கூட தொழாம எத்தனை பேர் தூங்கியிருப்பாங்க. அப்ப ஆயிலை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் ஈமான் கொண்டு நற்கர்மங்கள் புரிந்து சத்தியத்தை ஏவி பொறுமையை கடைபிடித்து வாழுகின்ற பொழுது நமக்கு கொடுக்கப்பட்ட காலங்களில் நாம் நன்மையை புரிந்திருக்கிறோம். அப்ப இவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், அப்ப இவர்கள் லாபத்திலே இருக்கிறார்கள். இந்த நான்கு தன்மைகள் எவர்களிடத்திலே இல்லையோ அவர்கள் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான். ஈமான், ஈமான் என்று சொன்னால் ஈமானும் பில்லா, அல்லாஹுவை நம்பியிருக்க வேண்டும் ஒண்ணு. ரெண்டாவது மறுமை நாளை நம்பியிருக்க வேண்டும். மூன்றாவது நபிமார்களை நம்பியிருக்க வேண்டும். நான்காவது வேதங்களை நம்பியிருக்க வேண்டும். அஞ்சாவது அப்ப மௌத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை நம்பியிருக்க வேண்டும். மௌத்து நாம வந்து மௌத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது. அப்ப ஆறாவது கலாக்கதரை நம்பியிருக்க வேண்டும். அப்ப இப்படி நம்பினால் நம்பியிருக்க வேண்டும். அல்லாஹ்வை மாத்திரம் நம்பினால் போதாது, அல்லாஹ்வுடைய தூதரை நம்பியிருக்க வேண்டும், வேதங்களை நம்பியிருக்க வேண்டும், வானவர்களை நம்பியிருக்க வேண்டும், மறுமையை நம்பியிருக்க வேண்டும், கலா கதரை நம்பியிருக்க வேண்டும். மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இந்த ஏழு அம்சங்கள் மீது நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். ஒண்ணு. ரெண்டாவது அமலே சாலி, நற்கர்மங்கள், கடமையான தொழுகை, கடமையான நோன்பு, கடமையான ஜக்காத்து, கடமையான ஹஜ்ஜி, இதை தவிர எல்லா அமல்களும். இந்த ஈமானும் அமலே சாலிகும் தனிப்பட்ட மனுஷனுக்கு கடமை. இப்ப நான் இருக்கிறேன் என்று சொன்னால் எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த காலம் வீண் விரையாமல் ஆக வேண்டும் என்றால் நான் இறைவனை நம்பி அதன்படி அமல் செய்ய வேண்டும். இது தனிப்பட்ட மனிதர்களுடைய கடமையாக இருக்கிறது. அதற்கு அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான்னா, வத்தவாசல் பில் ஹக்கி வத்தவாசல் பிஸ் சப்ரி, பிறருக்கு செய்ய வேண்டியதை அல்லாஹ் சொல்றான். சத்தியத்தை போதிக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் சத்தியத்தை போதிக்க வேண்டும். நான் சத்தியத்தின் மீது இருக்கிறேன், நான் ஈமானுடைய வாழ்க்கையை வாழ்றேன், நான் அமலே சாலிஹ் செய்றேன், அப்ப என் நான் இருப்பதை போன்று நான் பிறருக்கும் ஏவ வேண்டும். இது அல்லாஹ் சொல்றான். ரெண்டு தனிப்பட்ட மனிதர்களுக்கு, மீதி பின்னால் வரக்கூடிய அந்த ரெண்டு அம்சங்கள் பிறருக்கு பிறருக்கு செய்ய வேண்டியது. வதவாசவ் பில் ஹக்கி, அப்ப ஒருவருக்கு ஒருவர் சத்தியத்தை போதிக்க வேண்டும். வத்தவாசவ் அப்படின்னா வசியத். இப்போ வசியத் யார் செய்வா? ஒரு தகப்பன் இறக்கப்படுறாரு, இறப்பதற்கு முன்னால அப்ப தன்னுடைய குடும்பம் சம்பந்தமா சொத்து சம்பந்தமா வசியத் செய்வார். அதைத்தான் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஏன் அவர் வசியத் செய்யறாரு அப்படின்னா, தனக்கு பிறகு தனது சந்ததிகளுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா உரிமைகளையும் கிடைக்க வேண்டும், தனது சந்ததி நேர்வழியில் செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி மரணத்திற்கு முன்பதாக ஒரு தகப்பன் தன் குழந்தைகளுக்கு வசியத் செய்வான். இதைத்தான் அல்லாஹ் சொல்றான். எப்படி மரணமாகின்ற சமயத்தில் தனக்கு பிறகு தனது குழந்தைகள் வழி தவறிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி தந்தை எப்படி வசியத் செய்கிறாரோ அதே போன்று உங்களில் ஒவ்வொருவரும் பிற மனிதன் வழிகட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி ஒவ்வொருவருமே பிறருக்கு வசியச் செய்ய வேண்டும், சத்தியத்தை போதிக்க வேண்டும். வத்தவாசல் பிஸ்ஸபரி, பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அப்ப அடுத்தவருக்கு சொல்லணும், பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு. பொறுமை என்று சொன்னால் மூன்று வகை இருக்கிறது. ஒன்று அப்படின்னா, சோதனைகள் வருகின்ற பொழுது பொறுமையை கடைபிடிக்கிறது. அஸ்ஸபுரு இந்த சதமத்தில் ஊலா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, சில பேருக்கு நோய், வேதனை, சோதனை, விபத்து, ஆபத்து வந்த பொழுது காட்டு கூப்பாடு போடுவான். எனக்கு ஏற்பட்ட கஷ்டமே, அல்லாஹ்வுக்கு கண் இல்லையா, நான் தான் கிடைச்சனா, என்ன அவன் சோதிக்கணுமா, தாட் கூடு அப்படின்னு ஏசிடுவான், பேசிடுவான். இது இணை வைப்பு. அழுது துடிப்பான், கதறுவான், கத்துவான், குதிப்பான். ஃபல்ஸ்லாம் இறங்கின பிறகு அப்படியே போயிடுவான். அப்ப சொல்லுவான், நான் பொறுமையா இருக்கிறேன், எல்லாம் முடிஞ்சிடும். அழுது அழுது கண்ணீர்லாம் வத்தி போயிடும். காட்டு கூப்பாடு போட்டு தொண்டெல்லாம் என்ன ஆயிரும், பேச முடியாம போயிடும், தொண்டை கட்டி போயிடும். எனர்ஜிலாம் வத்தின பிறகு அப்படின்னு சொல்லுவான், நான் பொறுமையா இருக்கிறேன், அதுக்கு மேல ஒண்ணுமே செய்ய முடியாது, செத்த பாம்பா இருப்பான், நான் பொறுமையை கடைபிடிக்கிறேன். இது பொறுமை கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க, அஸ்ஸபுரு இந்த சதமத்தில் ஊலா, சோதனை வருகின்ற ஆரம்ப கட்டத்திலே எவர் பொறுமையாக இருக்கிறாரோ அதுதான் உண்மையான பொறுமை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப சோதனை வருகின்ற பொழுது, வேதனை வருகின்ற பொழுது எதையும் தாங்கும் இதயத்தை ஏற்படுத்தி கொண்டு அல்லாஹ்விடத்திலே நாம் ஒப்படைக்க வேண்டும், பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இரண்டாவது பொறுமை என்ன அப்படின்னா, நன்மை செய்வதற்கு பொறுமை இருக்கும். ஈமான் கொண்டிருக்கிறோம், தொழுவது கஷ்டமா இருக்கும், நோன்பு வைக்கிறது கஷ்டமா இருக்கும், தானம் செய்யறது கஷ்டமா இருக்கும், நன்மைகள் செய்வதை சைத்தான் கெடுப்பான். அப்ப நன்மைகளை பொறுமையாக செய்ய வேண்டும், அவசரப்படக்கூடாது. அப்ப சைத்தான் தலையிடுவான். அதையெல்லாம் மீறி நன்மை செய்வதற்கு பொறுமை இருக்க வேண்டும். மூன்றாவது பொறுமை, பாவத்தை விடுவதற்கு பொறுமை இருக்கணும். சைத்தான் பாவம் செய்யும்படி தூண்டுவான், நாம பாவத்தை செய்யக்கூடாது. இப்படி பொறுமை மூன்று வகையா இருக்கிறது. எனவே இந்த வசனத்துல எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த நான்கு தன்மைகளை சொல்லிவிட்டு, இந்த நான்கு தன்மைகள் மீது எவர்கள் இருக்கிறார்களோ அவர்கள்தான் இந்த உலகத்தில் லாபத்தை சம்பாதித்துக் கொண்டவர்கள், அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள். இந்த நான்கு தன்மை இல்லை, ஈமான் இல்லை, நற்கர்மங்கள் இல்லை, பொறுமையை கடைபிடிக்கல, சத்தியத்தை கடைபிடிக்கல. இப்ப இந்த நான்கு தன்மைகள் இல்லாத ஒவ்வொரு மனிதனும் அவன் நஷ்டத்திலே இருக்கிறான். அவனுடைய வாழ்க்கை நஷ்டமான வாழ்க்கை என்பதை இந்த வசனத்தின் மூலமாக, இந்த அத்தியாயத்தின் மூலமாக எல்லாம் அல்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒரு மனிதனுடைய வாழ்வு லாபகரமாக, ஒரு மனிதனுடைய வாழ்வு நல்ல வாழ்வாக அமைய வேண்டும் என்று சொன்னால், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னது போன்று இந்த வசனத்தை, இந்த சூறாவை ஒரு மனிதன் தனியாக சிந்தித்து ஓதினாலே போதும், அவனுடைய வாழ்க்கை லாபகரமான வாழ்க்கையாக, அவனுடைய வாழ்க்கை வெற்றிகரமான வாழ்க்கையாக அமையும் என்பதை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க. சஹாபாக்களும் ஒருவர் இன்னொருவரை சந்தித்துக் கொண்டால் பிரிகின்ற பொழுது இந்த சூறாவை ஓதிவிட்டுத்தான் பிரிந்து செல்வார்கள். அந்த அளவுக்கு சின்ன சூறா இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை அல்லாஹ் அமைச்சிருக்கிறான். இந்த உலகத்தினுடைய வெற்றி வாழ்க்கையை, லாபகரமான வாழ்க்கையை இந்த சின்ன சூறாவிலே எல்லாம் அல்ல அல்லாஹ் அமைத்திருக்கிறான். காலங்கள் பொன் போன்றது. அதான் ஒரு கவிஞர் சொல்லுவார், ஹயாத்துக்க அன்பாசும் துஅத்து, உன்னுடைய வாழ்க்கை என்பது சில மூச்சுக்கள். நம் மூச்சு விடுதமா இல்லையா? எண்ணப்படக்கூடிய சில மூச்சுக்கள் தான் உனது வாழ்க்கை. ஒரு மூச்சு நம்மை விட்டு கடந்து சென்றால் என்ன அர்த்தம்? நம்முடைய வாழ்க்கை குறைந்து கொண்டே வருகிறதுன்னு சொல்றாரு. ஒரு நூறு மூச்சு தான் உன் வாழ்க்கை அப்படின்னா ஐம்பது மூச்சு நீ விட்டுட்ட அப்படின்னா மீதி ஐம்பது மூச்சு இருக்கிறது, உனது வாழ்க்கை குறைந்து கொண்டே இருக்கிறது. இந்த அழியக்கூடிய இந்த வாழ்க்கையில இந்த நான்கு அம்சங்களை நீங்கள் பேணி நடந்தால் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதை இந்த சூறாவின் மூலமாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறான். எனவே எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.